Salem ஃபேர்லேண்ட்ஸில், அதுவும் பெருமாள் கோயிலுக்கு ரொம்பவுமே நியரஸ்ட்டாக ஒரு property தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை உடனடியாக டைப் பண்ணிக்கோங்க. பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு இடம் ஒன்று வந்திருக்குங்க ஃபேர்லேண்ட்ஸ்குள்ளே, அதுவும் பெருமாள் கோயிலுக்கு ரொம்ப அருகாமையில். வீடும் இடமும் சேர்த்துமே ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வெறும் 17,000 ரூபா தான் சொல்கிறாங்க. உடனே ஃபோன் எடுங்க, டைப் பண்ணுங்கள், வந்து வீட்டை பாருங்கள். மிக பிரம்மாண்டமான ஒரு வீடுங்க. அதாவது பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு சிங்கிள் பீஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு கம்ஃபர்டபுள் பட்ஜெட்குள்ளே ஒரு இடம், இந்த இடம் வந்திருக்கு. ஒரு சதுரடி மேலே வெறும் 17,000 ரூபா தான். ஃபோனை எடுங்க, ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை டைப் பண்ணுங்கள், வந்து இடத்த விசிட் பண்ணுங்கள். நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குது. பெஸ்ட்டான விலைக்கு இந்த property யை உங்களுக்கு நாங்கள் முடிச்சு கொடுக்கறதுல எங்களுடைய கடமை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு இந்த property யை வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குற நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். மறக்காமல் கால் பண்ணுங்கள். அதோட மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கண்டிப்பாலுமே நான் உங்களுக்கு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.